இன்னைக்கு நம்ம கடன் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி செம்பருத்தி பரிகாரம், விநாயகருக்கு அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில கடன் இல்லாத மனுஷங்களே இருக்க முடியாது. கடன் வந்து ஒருவருக்கு ஒரு பெரிய சுமையாக வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். அவங்க வந்து அதை விடுபட நினைச்சாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவங்களால விடுபட முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க ஈஸியா வெளியில வருவதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த செம்பருத்தி பரிகாரத்தை செய்யுங்க. அது கூடவே இந்த ருணம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தையும் நீங்க வந்து சொல்ல வேண்டும். விநாயக மந்திரம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா தலை போற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக விநாயக பெருமான் உங்களை காப்பாற்றுவார். கடன் மட்டும் கிடையாது, பல பிரச்சனைகளிலிருந்து இந்த மந்திரம் உங்களை விடுவிக்கும் விநாயகரின் அருளால். அது என்ன மந்திரம், எப்படி அந்த செம்பருத்தி பரிகாரம் பண்றது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.